வேதகி, நீ நான் பட்டும் போய் சமைக்க வேலை பாருங்க, சமைக்கிற வேலை. ஆ, திண்ணையில உட்காராது, இங்கெல்லாம் வரக்கூடாது, இங்கெல்லாம் அடி அடித்தா வைக்க கூடாது. அம்மா அங்கெல்லாம் போய் உட்கார வேணாம்மா, அந்த பொம்பளை ஏசம்மா, உட்கார வேணாம்மா, அங்கேயே பாய் போகிறோம், உட்காருங்கம்மா. என்னடி நீ கூறுக்கட்டை சரிக்கா இருக்க, இந்த வெயில்ல போய் அரைச்சு உட்கார முடிய மாட்டியே? என்ன சொல்ல போது, திண்ணையில போய் உட்காருவான் விடு. நீ ஏன் பயந்தா பயப்படு, நான்லாம் பயப்பட மாட்டேன், நான் உட்காடுறேன். எல்லாரும் வாங்க வாங்க, திண்ணையில வந்து உட்காருங்க. தம்பி எங்க வந்து உட்கார்றேன்? அவளோட வேலை பார்க்கட்டும், வேதைக்கு வேலை பார்க்கட்டும். வைதேகி நீனும் அப்பா அவங்க வந்து உட்காருங்க. வைதேகி வாடி, எங்க வந்து உட்காரு.
பாட்டி அங்கே இடம் பத்தல, நான் இங்கே உட்காந்துக்கிறேன்.
சரி சரி, நீ போய் உள்ள உட்காரு. காமாட்சி வர முறைச்சி பார்த்துட்டு உட்காந்துருக்கா. இன்னைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இந்த பொம்பளை வர திண்ணையில போய் உட்காந்துருக்கு. இன்னைக்கு கச்சேரி தான். போயா, என்னய்யா பார்த்துட்டே நிற்கிற? போயா ஆடுகறி.